அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உலகத்துல எங்களுக்கு நிறைய நிஅமத்துகளை தந்திருக்கிறார். நிறைய நிஅமத்துகள். அது எங்களுக்கு என்ன செய்யலாது, இவ்வளவு தான், வஇன் தஉத்து நிஅமத்தல்லாஹ், இவ்வளவு தான் நிஅமத் என்று ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு என்று நீங்க கவுண்ட் பண்ண ஸ்டார்ட் ஆவினாலும் உங்களுக்கு கவுண்ட் பண்ணலாம். அவ்வளவு நிஅமத்துகள் அல்லாஹ் தந்திருக்கிறார். எந்த அளவுக்கு நாங்க பெருசா அங்க இங்க போக தேவையில்லை. எங்களோட உடம்பு, எங்களுடைய உடம்புடைய அமைப்பு. வத்தீன் சூரா ஓதுறோம், அஹ்சனுல் ஹாலிகீன், யாரு? சிறந்த அழகான படைப்பாளர். நல்லா படிச்சீங்களா? இது சாதாரணமா எடுத்துக்கோங்க. எங்கட மூளைய, இதை சொல்லிட்டு இன்ஷா அல்லாஹ் வாரேன். ஏன் சொல்றேன்னா, எங்கட மூளைக்கு தானே ஐட வெயிட் 1 கிலோ 700 கிராம், 1 கிலோ 700 கிராம். இந்த 1 கிலோ 700 கிராம் உடைய ஒரு வெயிட் உடைய ஒரு பொருளை நீங்க தலையில வச்சு பாருங்க, மிச்ச நேரம் வைக்கலா பாரமாயிக்கும் இல்லையா? ஆனா அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எங்கட தலையுழுக்க ஃபிக்ஸ் பண்ணிக்கிறார். சுமந்து கொண்டிருக்கிறோம். யாராவது மூளை பாரமாயிக்குது சொல்றோமா? யாரும் சொல்றதில்ல. ஏனென்று அல்லாஹ் தஆலா செரிப்ரோஸ்பைனல் என்று சொல்லக்கூடிய ஒரு திரவம், அந்த திரவத்தால இந்த மூளையை கவர் பண்ணிக்கிறார். நீங்க செரிப்ரோஸ்பைனல் என்று சொல்லி நீங்க அந்த பிசிக்ஸ் இதுல கூகுள்ல சர்ச் பண்ணி பாருங்க, அது அந்த திரவத்துடைய அந்த போட்டோஸ் வரும். மேலாண் சகோதரர்களே, அதான் பிசிக்ஸ்ல சொல்லுவாங்க, திரவம், திண்மம், திரவம் தானே. இந்த திரவத்துல ஒரு பொருளை போட்டுன்னு சொன்னா அந்த திரவத்துக்கு ஏத்த மாதிரி அதனுடைய வெயிட் மாறுமா? பொருள், அதாவது 1 கிலோ 700 கிராம் எங்கட மூளைக்கு இந்த திரவத்தோட கவர் பண்ணப்பட்டிருக்குது. திரவத்தோட கவர் பண்ணப்பட்ட பிறகு 1 கிலோ 700 கிராமுடைய வெயிட் 50 கிராமா மாறுது. சுப்ஹானல்லாஹ். எவ்வளவு? 50 கிராமா மாறுது. அதனால எங்கட தலையில என்னது விளங்குது இல்லை, இவ்வளவு ஒரு வெயிட் ஒண்ணு நாங்க சுமந்து கொண்டிருக்கிறோம். எப்ப சுஜூத் செய்யறோமோ, சுஜூத்ல இருந்து நாங்க வாரோமோ, இந்த நேரத்துல அந்த திரவம் ஆடுது. ஒரு மசாஜ் ஒண்ணு கொடுக்குறோம். எதுக்கு? மூளைக்கு. சுப்ஹானல்லாஹ். அல்லாஹ் தஆலா 5 நேரம் வச்சிருக்கிறார் ஒரு மசாஜ். அது ஆடக்கூடிய நேரத்துல உள ரீதியான உடல் ரீதியான ஆரோக்கியத்தை எங்களுக்கு தருது.